Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு கணிதம், அதாவது பருவம் 1 முதல் இடைப்பருவ தேர்வுக்கான ப்ரீவியஸ் இயர், அதாவது போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், கோடிட், அதாவது 1 மார்க்ஸ் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எல்லா சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1 மார்க்லேயே பார்த்தீங்கன்னா 3 கோடிட்ட இடங்கள், சரியா தவறா 3, அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்போ டோட்டலாக 4 + 3 7 7 10 மார்க்ஸ், 30ல் 10 மார்க் 1 மார்க்கில் வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது ரிமைனிங் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக போட்டு பாருங்கள். இதுலேயும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுலேருந்து கொஸ்டின்ஸ் தான் இதில் வந்திருக்கும். சரிங்களா? இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், கோடிட்ட இடங்கள் சரியான தவறா என எழுதுக, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அடுத்து 4 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. ஸோ இது முதல் இடைப்பருவ தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். 7ஆம் வகுப்பு மேக்ஸ் கணிதம் இருக்கு இல்லையா, அதை போட்டிருப்போம் இல்லையா. நீங்கள் அந்த கொஸ்டின்ஸை மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணாலே இந்த ஒரு 30க்கு நீங்கள் 20+ வாங்கலாம். 25, 30க்கு 25 தாராளமாக வாங்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் நம்ம போட்டிருக்கிறத ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள். இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 1 மார்க் இருக்குது. ஸோ 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும் நீங்கள். இதுலேயும் அதே தான், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ் இருந்தது. சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் எடுத்துக்காட்டு சம்ஸும் இருக்கும், ப்ளஸ் அந்த பயிற்சி வினாக்கள், எக்ஸசைஸ் வினாக்கள் இருக்கும் இல்லையா, அதையும் போட்டு பார்க்கணும். சரிங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் ஃபுல்லாக படிச்சிட்ட பிறகு இதை வந்து ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக, மாடல் கொஸ்டின் பேப்பராக எடுத்துகிட்டு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா எந்த சம்மு, எந்த சாப்டர் வந்து உங்களுக்கு வரல அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து எல்லாம் படித்து முடிச்சுட்டு இந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக 5 மார்க்கு, அடுத்து கோடிட்டு எடுத்து நிரப்புக 5 மார்க்கு, சரியாக தவறா 5 மார்க்கு, பொறுத்துக்கு 5 மார்க். ஸோ 20 மார்க் வந்து 1 மார்க்ஸ்லேயே வந்துச்சு. அவுட் ஆஃப் 60க்கு 20 மார்க் வந்துருச்சு. ஸோ ரிமைனிங் 40 மார்க் தான் வந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி 2 மார்க்ஸ் கொஸ்டின், அடுத்தது ஜாமெட்ரிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாப்டர்லேயும் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயுமே நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணோன்னா 1 மார்க்கில் உங்களுக்கு ஒரு தப்பு கூட வந்து வரக்கூடாது. 20னா அதில் 20 அவுட் ஆஃப் 20 வந்துடணும். அப்போ தான் வந்து ரிமைனிங் நீங்கள் எடுக்கிறது வந்து உங்களோட மார்க்ஸ் வந்து ஸ்கோர் கொடுக்கும். நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை மட்டுமே படித்தாலுமே நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சம்மாக நீங்கள் போட்டு பார்க்கணும்.
இது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும். இது அடுத்த டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இதுலேயும் பாருங்கள், 10 1 மார்க் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ 10 1 மார்க்கு. அதுக்கப்புறம் வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக ஒரு 5 கேட்டிருக்காங்க. அடுத்து சரியா தவறா 5 கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஏதேனும் 5 வினாக்களுக்கு விடையளி. இது அடுத்தது 2 மார்க்கு. ஸோ இது ஃபுல்லாக ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். வித்தவுட் சாய்ஸ், சாய்ஸ்னால் சாய்ஸ் விட்டுட்டு நீங்கள்லாம் போடக்கூடாது. இதில் இருக்க கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியுதா? எந்த சம் தரல, பக்கத்தில் ஒரு பேப்பரை வச்சுக்கோங்க, அந்த கொஸ்டின் எழுதிக்கோங்க. இது நமக்கு வரல, இது நமக்கு தெரியல அப்படின்னும் போது ஃபைனலாக எது எதெல்லாம் தெரியலையோ அதை நீங்கள் வந்து தனியாக எடுத்து என்ன தப்பு பண்ணியிருக்கோம், எங்கே நமக்கு வந்து தெரியாமல் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது விருதுநகர் மாவட்டம். இது வந்து 30 மார்க் தான் இதில் இருக்கிறதே. இப்போ 3 மார்க்ஸ் வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியாக தவறாக ஒரு 3, சரியான விடையை தேர்ந்தெடுக்க ஒரு 4. மீதி இருக்கிறது எல்லாமே இந்த 2 மார்க்ஸ் சம்ஸு, அடுத்து 3 மார்க்ஸ் சம்ஸ் இதுதான். ஸோ இதையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது வந்து ஈஸியாக வரும். நீங்கள் அப்படியே மனசுலேயே இல்லை வாயிலேயே வந்து ஓரலாக வந்து நம்ம மேக்ஸ் படித்தோன்னா நம்ம போடும்போது ஆன்சர்ஸ் போடும்போது ஸ்ட்ரக் ஆவீங்க. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பேப்பர், ரஃப் நோட் எடுத்து பென் எடுத்து நீங்கள் வந்து போட்டு பார்க்கணும். ஒரு ஒரு சம்மும் இதுதான் வரும், அடுத்த ஸ்டெப் இது வரும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது மதுரை. இதுலேயும் பாருங்கள், 5, 10, 15, 1, 20 1 மார்க்ஸ் வந்து இதில் வருது. அவுட் ஆஃப் 50க்கு 20. ஸோ ரிமைனிங் 30 மார்க் தான் வந்து உங்களுக்கு வந்து. அடுத்தது 2 மார்க்ஸ் ஜாமெட்ரியிலேருந்து வந்திருக்கா. இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் பாருங்கள், இதுலேயும் 10 1 மார்க் கேட்டிருக்காங்க. இதுலேயே வந்து சூஸ் கேட்டிருக்காங்க, ஃபில் இன் the blanks கேட்டிருக்காங்க. அடுத்தது 2 மார்க் கொஸ்டின், அது 5 இது 5 கேட்டிருக்காங்க. அடுத்து ஏதேனும் 4 வினாக்கள், அதில் வந்து 16 வந்து கண்டிப்பான கட்டாய கேள்வி. சரியா? 16 வந்து கம்பல்சரி போடணும். ஸோ நீங்கள் மற்றதை ஆப்ஷனலில் விட்டுடலாம், பட் 16th வந்து கம்பல்சரி கொஸ்டின். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 மார்க் கொஸ்டின், 4 வினாக்களுக்கு விடையளிக்க. ஸோ இது எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஓரலாக பார்க்காதீங்க. இது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். ஸோ இதில் வந்து நியர்லி உங்களுக்கு ஒரு 7 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் மாடலுக்கு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு சாப்டராக எது எது நீங்கள் போட்டிருக்கீங்க, போடலை, உங்களுக்கு தெரியுது, எந்த சாப்டர் வந்து உங்களுக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த 7 district question paper work out பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த சாப்டரில் நமக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் தெரியல, இந்த சாப்டர் ஈஸியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களோட செல்ஃப் அனலைஸ் நீங்களே பண்ணிக்கோங்க. நீங்கள் போட்டு பார்த்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இதோட இந்த டிஸ்ட்ரிக்ட், அதாவது இந்த கொஸ்டின் பேப்பர் ஓவர். ஸோ இந்த எல்லா ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரும் எடுத்துக்கோங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு எது தெரியலையோ அந்த மேலே வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக முடிச்சிருங்க. முடிச்சுட்டு எது தெரியலையோ அதை வந்து தனியாக வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போட்டு பாருங்கள். சரிங்களா? நல்லா எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.